தாராபுரம் அடுத்த சின்னக்கம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த 17 வயது சிறுமியை கடத்தி சென்ற பாலியல் பலாத்காரம் செய்த கட்டிட தொழிலாளி சிவகுமார் என்பவரை தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தாராபுரம் அடுத்த தேர்பட்டி கிராமத்தில் கணவனை இழந்த விஜயா என்பவர் அவரது 17 வயது மகளுடன் குடியிருந்து கொண்டு கூலி வேலைக்கு சென்று வந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளியான சிவக்குமார் கடந்த 25/12/2023 தேதி விஜயா வீட்டிற்கு சென்று சித்தாள் வேலைக்கு ஆள் வேண்டும் என கூறி விஜயாவின் 17 வயது மகளை அழைத்து சென்று சிறுமியுடன் பழகி வந்த நிலையில் இதனை அறிந்த சிறுமியின் தாய் தேர்ப்பட்ட பகுதியில் இருந்த சின்னக்கம்பாளையம் பகுதியில் தனது விஜயாவின் தாய் வீட்டின் அருகே வீட்டை மாற்றினார். விஜயா வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து சிவகுமார் அடிக்கடி சென்று சிறுமியை பலாத்காரம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. சிறுமிக்கு கடந்த 16/5/2024 வயிற்று வலியாக இருந்ததால் தாராபுரம் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றபோது மருத்துவர் ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்ததன் பேரில் 16/5/2024 தேதி தனியார் ஸ்கேன் சென்டர் சென்று ஸ்கேன் செய்தபோது சிறுமி கர்ப்பமாக இருப்பதாக கூறி ரிப்போர்ட் கொடுக்காமல் அரசு மருத்துவமனைக்கு செல்லுமாறு கூறினார்கள். சிறுமி கர்ப்பமாக இருப்பதை சிவாவிடம் சொல்ல யார் காரணம் என்று கேட்டால் என்னை சொல்லக்கூடாது, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இறந்து போன சின்னக்காம்பாளையத்தை சேர்ந்த எனது மச்சினன் மகன் கரண்குமார் தான் காரணம் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் உன்னையும் உன் அம்மாவையும் கொன்று விடுவேன் என்று மிரட்டியதாக கூறப்படுகிறது. அதனால் நான் பயந்து கொண்டு யாரிடமும் சொல்லவில்லை. 22/5/2024 தேதி திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றபோது மருத்துவர் சிறுமியை பரிசோதிவிட்டு கர்ப்பமாக இருப்பதாக கூறி யார் காரணம் என்று கேட்க சிவா மிரட்டி சொல்லிக் கொடுத்தபடி மருத்துவமனையில் கரண் பெயரையும் ஆதாரில் உள்ள எனது பாட்டி வீட்டு முகவரியையும் மாற்றி சொல்லிவிட்டேன். சிறுமி கர்ப்பமாக இருக்கும் தகவல் தெரிந்து கொண்ட போலீசார் விசாரிக்கும் போது நான் கரண்குமார் தான் காரணம் என்று திரும்ப திரும்ப சொல்லிவிட்ட இடையில் மருத்துவ பரிசோதனைக்கு சென்ற பின்பு 23/5/2024 தேதி மாலையில் நடந்ததை சொல்லி மேற்படி என்னை கட்டாயப்படுத்தி பலமுறை உடலுறவு கொண்டு கர்ப்பமாக்கி மிரட்டிய தேர்பட்டி சிவா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிறுமியின் தாய் கொடுத்த புகாரின் பேரில் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற விசாரணையில் சிவா என்கிற சிவகுமார் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டு திருப்பூர் மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிவகுமாரை சிறையில் அடைத்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் முருகேசன் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.